வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி கரடிப்போக்கு சந்திக்கு அருகாமையில் ஐநூறு மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு பிரிட்டிஷ் காலத்து அர்த்த உறுதி காணி விற்பனைக்காக வந்துள்ளது. நல்ல ஒரு உறுதி காணி ஒன்று விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த காணொலியை பார்வையிடும் நீங்கள் இந்த காணியை வந்து தவற விடாதீங்க. இரண்டு பரப்பு துண்டுகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. அதனால் நீங்கள் இரண்டு பரப்பு காணி வாங்கும் கனவோடு இருப்பவர்கள் நீங்கள் ஒரு அழகிய இல்லத்தை கட்டுவதற்கு இரண்டு பரப்பு காணி போதுமான ஒரு அளவை கொண்டிருக்கிறதுனால வந்து நீங்கள் இரண்டு பரப்புகளாக வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் கரடிப்போக்கு சந்தியில் இந்த காணி விற்பனைக்காக வந்துள்ளது. இப்பொழுது நீங்கள் பார்வையிட்டு கொண்டிருப்பது ஏனையின் பிரதான வீதி. இந்த வீதிக்கு சுற்றியே நீங்கள் பார்வையிடும் பொழுது பெரிய பெரிய கட்டிடங்களை காணக்கூடியதாக இருக்கும். இந்த கட்டிடங்களுக்கு நடுவிலேயே இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்துள்ளது. நல்ல ஒரு காணி, நாங்கள் முழுமையாக பார்வையிடுவோம். இப்பொழுது கரடிப்போக்கு சந்தியை நீங்கள் பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். இதில் இருந்து வந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி அமைந்திருக்குது. இப்பொழுது நாங்கள் இந்த காணிக்குள்ளே வந்துட்டோம். இந்த காணிக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியினுடைய ஒரு வேலியும் டொன் பொஸ்கோ என்று சொல்லப்படுகிற ஆங்கில பிரசித்தி பெற்ற பள்ளிக்கூடம் ஒன்று அமைந்திருக்குது. அந்த பள்ளிக்கூடத்திற்கு அருகாமையிலேயே அமைந்திருக்குது. இரண்டு வேலியும் ஒரே வேலியாக காணப்படுகிறது. நல்ல ஒரு இடத்துல இந்த காணி அமைந்திருக்குது. இப்பொழுது நீங்கள் பார்வையிட்டு கொண்டிருப்பது இந்த ஒரு ஏக்கர் காணி. இந்த காணிக்கு வந்து தனிப்பட்ட ரீதியாக இந்த காணிகளுக்கு போவதற்காக தனிப்பட்ட பாதை விடப்பட்டுள்ளது. பன்னெண்டு அடி பாதை விடப்பட்டிருக்குது. நீங்கள் இப்பொழுது பார்வையிடுவது, நான் இப்பொழுது கிட்டே கொண்டே காண்பிக்கிறேன். இந்த துண்டு வந்து பாதையாக காணப்படுகிறது. அதற்கு அங்காலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் துண்டு துண்டாக காணிகள் இருக்குது. அப்போ நிறைய வந்து வீடுகளும் நீங்களும் வாங்கினால் இன்னும் மற்ற மற்றவர்களும் வாங்கும் பொழுது அருகாமையிலே நிறைய ஒரு வீடுகள் தோற்றம் பெற்று இது ஒரு கிராமமாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் இருக்குது. இப்பொழுது இந்த காணி விற்பனைக்காக பிரிக்கப்பட்ட நிலையில் வந்திருக்குது. தற்சமயம் வந்து எல்லோரும் வாங்குவதற்கு ரெடியாக இருக்கிறார்கள். நீங்களும் பார்வையிட்டு கொண்டிருப்பவர் உங்களுக்கும் பிடித்திருந்தால் நீங்கள் நேரடியாக வந்து பார்வையிட்டு கதைச்சு பேசி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணியினுடைய ஒரு பரப்பினுடைய விலை முப்பத்தி எட்டு லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். நல்ல ஒரு பிரிட்டிஷ் காலத்து உறுதியாக இருக்கிறதுனால வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. நேராக வந்து பார்த்து உங்களுக்கு இந்த லொக்கேஷன் பிடித்திருந்தால், இந்த காணி பிடித்திருந்தால் நீங்கள் மேற்கொண்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது நீங்கள் பார்வையிடுவது இது டோன் பொஸ்கோ என்று சொல்லப்படுகிற ஆங்கில பாடசாலை. பிரசித்தி பெற்ற ஒரு ஆங்கில பாடசாலை. இங்கு நிறைய மாணவர்கள் கல்வி கற்றுக்கொண்டு வருகிறோம். இப்பொழுது நீங்கள் பார்வையிடுவது அதுதான். அடுத்ததாக வந்து செந்திரேசா பெண்கள் பாடசாலையும் வந்து இதற்கு முன்னுக்கே அமைந்திருக்குது. இப்பொழுது நீங்கள் பார்வையிடுவது அந்த பாடசாலையை. இரண்டு பிரசித்தி பெற்ற பாடசாலைகளுக்கு அருகாமையிலேயே இந்த காணி வந்து அமைந்திருக்குது.
கரண்ட் வசதியும் வந்து இந்த காணிக்கு இருக்குது. இந்த காணியினுடைய பாதையிலே கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது. நீங்கள் மேற்கொண்டு உங்களுடைய காணிகளுக்கு செப்பரேட்டாக கரண்டை எடுத்துக்கொண்டால் சரி. அது மட்டும் இல்லாமல் மின் எஞ்சிய பகுதிகள் டொன் பொஸ்கோ ஒரு பகுதியில் இருக்குது. மிச்ச நான்கு திசை மூன்று திசையுமே வந்து அயலோட காணப்படுது. நல்ல ஒரு இடத்துல அமைந்திருக்கிற காணியாக இது காணப்படுது. முன் துண்டுல இருந்து மொத்தமாக இதில் எட்டு துண்டுகள் இருக்குது. நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். முதலாவது துண்டை எடுப்பவர்கள் முந்திக் கொள்ளுங்கள். அப்படியே அடுத்தடுத்ததாக ஏழு துண்டுகள் இருக்குது. மொத்தமாக எட்டு துண்டு காணப்படுது. இந்த எட்டு துண்டுக்குமே இதிலே பார்வையிடுவது பாதை காணப்படுது. உங்களுடைய கார் வாகனங்கள் வந்து செல்லக்கூடிய அளவில் பன்னெண்டு அடி பாதையும் இருக்கிறதுனால நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு சிச்சுவேஷனில் அமைந்த ஒரு காணியாக இது காணப்படுது. மேற்கொண்டு இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. இந்த திரையிலே விளம்பரம் என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கம் என்னுடைய தொலைபேசி இலக்கம். இந்த நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் இந்த காணி பிடித்திருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நேரடியாக கதைச்சு பேசி வாங்கித்தர தயாராக இருக்கிறேன். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.